கேஸ் சிலிண்டர் வைத்திருப்போர் கவனத்திற்கு, இதை செய்யலைனா உங்களுடைய இணைப்பு ரத்து செய்யப்படும் அபாயமா? கேஸ் சிலிண்டர் இன்னுமே பயன்படுத்தக்கூடிய நபர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. கேஸ் சிலிண்டர் வைத்திருப்போர் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள ஆதார் கேஒய்சி விவரங்களை இணைக்கப்படவில்லை என்றால் தங்களுடைய கேஸ் சிலிண்டர் ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி அவ்வப்போது செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. பொதுத்துறை நிறுவனங்களும் அறிவித்திருப்பதாக செய்தியில குறிப்பிட்டிருக்கிறாங்க. நாட்டில் எந்த ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டாலுமே கேஸ் சிலிண்டர் இல்லாமல் இருக்காது. அது அனைவரும் அறிந்ததுதான். இதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய அரசு. ஏனென்றால் மக்கள் பெரும்பாலும் விறகு அடுப்பை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த நிலைமை மாறி அனைவருமே கேஸ் சிலிண்டர் பயன்படுத்த தொடங்கி இருக்கிறாங்க. ஏனெனில் விறகை எரிப்பதன் மூலயமாக அதிலிருந்து வெளியேறும் கார்பன் மோனாக்சைடு அப்படின்ற ஒரு புகை நமக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்றதுனாலையும் காற்று மாசுபடும், அதனாலையும் நம்மளுடைய கண்களுக்கு எரிச்சல் போன்றவற்றை நிகழ்கின்றன. இந்த ஒரு நிலையில் தான் தற்போது அனைவருமே கேஸ் சிலிண்டர் பயன்பாட்டுக்கு மாறியிருக்கிறாங்க. இந்த நிலையில கேஸ் சிலிண்டர் பயன்பாட்டில் வைத்திருக்கும் அனைவருமே தங்களுடைய கேஒய்சி விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். குறிப்பா அதில் இருக்கக்கூடிய சிலிண்டர் வாங்கும் இடத்திற்கு சென்று அங்கு ஆதார் மற்றும் கைரேகை பதிவு செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் கேஸ் சிலிண்டர் டெலிவரி செய்யும் ஊழியர்கள் வீட்டிற்கு சென்று செல்போன் செயலி மூலயமாக பதிவு செய்ய வேண்டும். அப்படியும் இல்லை என்றால் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள கேஒய்சி விவரங்கள் இணைக்கப்படவில்லை என்றால் சமையல் எரிவாயு வைத்திருப்பவர்கள் இணைப்பு ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கைப்பட்டிருக்கு மக்களே. குறிப்பா இந்த பாரத் இவங்களுக்கு தான் வந்து சொல்லியிருப்பதாகவும் அவ்வப்போது செய்திகள் வந்துகிட்டு இருக்கு, நியூஸ்லயே வந்துகிட்டு இருக்கு. மேலும் ஆதார் கேஒய்சி பதிவு செய்யாதவர்களுக்கு பாரத் கேஸ் ஏஜென்சி வந்து சார்பில் இருந்து ஒரு எஸ்எம்எஸ் கூட அனுப்பி வச்சிருக்கிறாங்க. நம்மளாம் நீங்க அதை பார்த்திருந்தா கூட தெரிஞ்சிருக்கும் மக்களே. அதனால இது பற்றின இன்னும் நிறைய விவரங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.